உங்களுக்கு தெரியுமா, வெங்காயம் மட்டுமில்லாமல் இருந்திருந்தால் இந்தியா ஒருபோதும் அணு ஆயுதம் கொண்ட நாடாக மாறியிருக்காது என்று. ஏனென்றால் பொக்ரானில் அணு ஆயுதம் சோதனை செய்வதற்கு முன் ஒன்றல்ல இரண்டல்ல லட்சக்கணக்கான கிலோ வெங்காயத்தை மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்டது. ஆனால் எதற்காக பாருங்கள், அணுகுண்டு சோதனை செய்வதற்காக மண்ணுக்கடியில் துளையிட்டு அணுகுண்டுகளை பொருத்துவார்கள். பிறகு இந்த அணுகுண்டு வெடிக்கும் போது ஆல்பா, பேட்டா மற்றும் காமா போன்ற கதிர்வீச்சு வெளியேறும். இதில் காமா கதிர்வீச்சு மிகவும் ஆபத்தானது. இந்த கதிர்வீச்சுகள் மனிதர்களின் மீது பட்டால் இது நமது இரத்த செல்களை அழிக்கும் தன்மை கொண்டது. அது மட்டுமில்லாமல் பல நோய்களும் இதனால் உருவாகும். ஆனால் வெங்காயத்தில் பிளாவனாய்ட்ஸ் மற்றும் ஃபெனாலிக் ஆசிட் இருக்கும். இது வெங்காயத்தை ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டிஜெனோடாக்சிக்காக மாற்றுகிறது. இதனால் வெங்காயம் அணுகுண்டு வெடிப்பிலிருந்து வெளியேறும் கதிர்வலைகளை இருக்கும் தன்மை கொண்டதாக மாறுகிறது. இதனால்தான் அணுகுண்டு சோதனைக்கு முன்பு அக்கம் பக்கத்தில் இருக்கும் நிலப்பகுதியில் இலட்சக்கணக்கான கிலோ வெங்காயத்தை புதைக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் வெங்காயம் மண்ணுக்கடியில் புதைக்கப்படுவதால் அதன் வேர்களை பயன்படுத்தி அட்டாமிக் பாம் விடுப்பின் விகிதத்தையும் கண்டறிய முடியும். இந்தியாவில் முதல் முதலில் அணுகுண்டு சோதனை எந்த ஆண்டு நடந்தது என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனைப் போன்று வித்தியாசமான செய்திகளை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.